எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் தம்பி மணி யூடியூப் சேனல். நம்ம இன்றைக்கி PF பற்றி தான் பேச போகிறோம். PF ல இன்றைக்கி நம்ம என்ன பேச போகிறோம்னா, அதாவது பாஸ்புக்கில் போய் நீங்கள் பார்க்கும்போது அமௌண்ட்டு காண்பிக்கும், ஆனால் எடுக்க முடியல. PF ல இப்போ பாஸ்புக்கில் அமௌண்ட்டு காண்பிக்குது, ஆனால் எடுக்க முடியல. அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து pension share, employee share, employer share, pension share, இந்த மூணுத்தையும் ஃபஸ்ட்டு தெளிவாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த குழப்பம்லாம் தீர்ந்துடும். ஏன் உங்கள் பணம் ரிஜெக்ட் ஆகுது, ஏன் உங்களால் பணத்தை எடுக்க முடியல, PF ல பணம் இருந்தால் ஏன் எடுக்க முடியல அப்படின்னு தெரிஞ்சுக்கணுன்னா ஃபஸ்ட்டு இந்த மூணையும் தெரிஞ்சுக்கணும். Employee share, employer share, pension share. Employee ஷேர்னால் நீங்கள், அதாவது தொழிலாளி, அவங்களோட ஊதியத்தில் பன்னெண்டு சதவீதம் வந்து பேமெண்ட்டு இது பண்ணுவாங்க. கம்பெனி ஷேர், அதாவது நம்மளை வேலை வாங்கும் கம்பெனி, அவங்க வந்து எம்ப்ளாயர் ஷேரில் மூணு புள்ளி அறுபத்தேழு சதவீதம் கட்டுவாங்க. மீதி எட்டு புள்ளி முப்பத்தி மூணு சதவீதம் பென்ஷனுக்கு போயிடும். இந்த மூணு புள்ளி அறுபத்தேழு எட்டு புள்ளி முப்பத்தி மூணு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு சதவீதம். இப்போ நம்மளுக்கு ஆயிரரூவா பிடிச்சாங்கன்னா அவங்க ஒரு ஆயிரரூவா போட்டு எம்ப்ளாயர் ஷேர் பென்ஷன் ஷேர்னு இது பண்ணிவிடுவாங்க. எம்ப்ளாயர் ஷேர் உங்கள் அமௌண்ட்டு, உங்கள் அமௌண்ட்டை எடுக்கிறதுல எந்த பிரச்சனையும் மேக்ஸிமம் இருக்காது. இப்போ நீங்கள் பணம் எடுக்க போகிறீங்க, க்ளைம் பண்ண போகிறீங்கன்னா இதுதான் டிப்ஸு. இந்த விதியை தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இல்லினஸ், உடம்பு சரியில்லை, உங்கள் ஃபேமிலிக்கு உடம்பு சரியில்லை, இல்லை யாருக்கும் உடம்பு சரியில்லை, அந்த ரீசனை யூஸ் பண்ணும்போது சிக்ஸ் மந்த்து பேமெண்ட்டு தரலாம். ஆனால் இதுலேயே நிறைய சாய்ஸ் இருக்குது. அடிக்கடி எடுக்கிறவங்களுக்கு ஒரு மாதிரி அமௌண்ட் வரும். அது ஏஜஸ் பார்த்து இருக்கலே மினிமம் அமௌண்ட்டு தான் தரணும் ரூல்ஸ் இருக்குது. சில பேருக்கு அமௌண்ட் அதிகமாக வரலாம், அமௌண்ட் கம்மியாக வரலாம். ஆனால் கிராஸ் கொஸ்டின் மட்டும் கேட்காதீங்க. ஏன்னா இந்த ரூல்ஸை பொறுத்த வரையும் ம இப்போ வந்து நம்ம ஒரு வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு அக்கௌண்ட்டில் வந்து எம்ப்ளாயி ஷேர் வந்து ஒரு பத்தாயிரரூபா இருக்குது, எம்ப்ளாயர் ஷேர் வந்து ஒரு பத்தாயிரரூபா இருக்குது. நம்ம வந்து இல்லினஸ் போட்டு ஒரு இருபதாயிரரூபா போட்டாலும் எம்ப்ளாயர் ஷேர்லேருந்து தான் தரணும். ஆனால் சில டைம் என்ன பண்ணுவாங்க, ஒரு ரெண்டு மாதம் பேமெண்ட்டை வந்து எக்ஸ்ட்ரா தரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அது ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் நான் இப்போ என்ன மெயினாக சொல்ல வந்தேன்னா, இந்த பென்ஷன் அமௌண்ட் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு ரூபா இருக்குது பென்ஷன் ஷேரில். ஆனால் இவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாலும் PF ல வர எரர் இதுதான். அவங்க ரெண்டு மூணு கம்பெனி வேலை செஞ்சுருப்பாங்க. பதினாறாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா ஒரு அக்கௌண்ட்டில் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் எல்லாமே ஜீரோ, அதாவது அமௌண்ட் எல்லாம் ஜீரோ ஆயிடுச்சு. அதனால் வந்து இவங்க அக்கௌண்ட்டில் காசு இல்லை. சரி, இவங்க கிளைம் ஸ்டேட்டஸை இப்போ செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஃபார்ம் நைன்டீன்னா, அதாவது எம்ப்ளாயர் ஷேரு எம்ப்ளாயர் ஷேரு பணத்தை வந்து நான் பதினாலு ஒன்று ப நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிறாங்க. இப்போ புரியுதா உங்களுக்கு?
ஃபார்ம் டென்சினா பென்ஷனோட அமௌண்ட்டு. அதாவது பென்ஷனோட அமௌண்ட் வந்து ஃபார்ம் டென்சி எது வரைக்கும் வேலை செய்யணும், பத்து வருஷத்துக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் வேலை செய்யும். பத்து வருஷம் தாண்டி ரெக்கார்டில் பதிவாயிடுச்சுன்னா நீங்கள் ஃபார்ம் டென் டிக்கு தான் போகணும். அதான் மந்த்லி பென்ஷனு. அது வந்து ஐம்பது வயசுக்கு மேலே தருவாங்க, ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே தருவாங்க. அதை பற்றி தனியாக வீடியோ போடுறேன். இப்போ என்னன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ஃபார்ம் டென்சியும் எடுத்துட்டாங்க, இருபத்தஞ்சாயிரத்தி ஐம்பது ரூபா, அதாவது எம்ப்ளாயி ஷேரு. இது வந்து பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ஷேர் பொறுத்த வரையும் form ten C pension share இங்கே அக்கௌண்ட்டில் காட்ட தான் செய்யும். இந்த எரர் வந்து PF நிறையான்னு சொல்லிட்டு வரும். அந்த அமௌண்ட்டு வந்து கைக்கு வந்தாலும் இங்கே அக்கௌண்ட்டில் ஜீரோ. இப்போ எப்படி இதெல்லாம் ஜீரோ ஆயிடுச்சோ அதே மாதிரி பென்ஷன் ஷேரு ஜீரோ பண்ணணும். இவன் வந்து ரெண்டு மூணு அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு தான் வந்து பணத்தை எடுத்திருப்பாங்க. அப்போ பணம்லாம் கையில் வந்ததுக்கப்புறம் இங்கே ஜீரோ வரணும். இந்த ஜீரோ வராமல் இருக்கிறதுனால இந்த குழப்பத்தில் நிறைய பேர் நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது நம்ம எடுக்கலான்னு முயற்சி பண்ணுவாங்க. ஆல்ரெடி செட்டில்டு சொல்லி ரிஜெக்ட் பண்ணுவாங்க. இதுதான் வந்து ஒரு விஷயம். அதே மாதிரி உங்களுக்கு பணம் அர்ஜென்ட்டுனா நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் வேலை செஞ்சுக்கிறீங்கன்னா நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஹவுஸு இந்த மாதிரி சிக்ஸ்டீன் ஜே ஃபார்மை யூஸ் பண்ணலாம். ஆனால் இதை வந்து ஒன்ஸ் ஒரு வாட்டி யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு employer share, pension share, C employer share, employee share ரெண்டுமே சேர்த்து தருவாங்க. சில கிளைமுக்கு மட்டும்தான் எம்ப்ளாயரோட ஷேரும் எம்ப்ளாயி ஷேரு, அதாவது உங்கள் பணமும் கம்பெனி பணமும் சேர்த்து தருவாங்க, முழுசாகவும் எடுக்கலாம். இதில் நிறையா ப்ரொசீஜர் இருக்குது, சிஸ்டமேட்டிக் இருக்குது. நீங்கள் வந்து பணம் இருக்குது சொல்லிவிட்டு கிளைம் பண்ணாலும் அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி தான் பணம் தரணும். ரெண்டாவது, நீங்கள் ஓடிபி ஆதார் கொடுக்கும்போது மேலே முக்கியமான ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் என்ன ரீசனுக்கோசரம் பணம் வாங்குறீங்களோ அந்த ரீசனுக்கு தான் அதை பயன்படுத்தணும். ஒரு வேளை தவறாக பயன்படுத்த தெரிய வந்தால் பணம் திரும்ப பெறப்படும் வட்டியுடன் அப்படின்னு போட்டிருப்பாங்க. வேணால் அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் படிக்கும் போது படிங்க. நிறைய பேர் அதெல்லாம் பார்க்குறதில்ல. I F S C code bank account check ஓகேன்னு போட்டுறாங்க. ஆனால் நிறைய டீட்டெயில் இருக்குது. நம்ம ஓடிபி போட்டு சப்மிட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனால் அது சொல்லியிருக்கிறாங்க, கரெக்டாக யூஸ் பண்ணணும். அதாவது ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க, ஒரு விஷயத்தை கொடுக்குறாங்க கவர்மெண்ட்லனா அந்த ஆஃபர் கரெக்டாக யூஸ் பண்ணணும். ரெண்டாவது, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் பணத்துக்கு வட்டி தருவாங்க. கம்பெனி எயிட் பாயிண்ட் த்ரீ ஒரு வட்டி இயர்லி பட்ஜெட்டில் அறிவிப்பாங்க, அந்த வட்டி தருவாங்க. பென்ஷன் ஷேரை பொறுத்த வரையும் நீங்கள் வந்து தனி அந்த அமௌண்ட் வந்து கம்பெனி விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் பத்து வருஷத்துக்குள்ளே இருந்தால் அது ஃபார்ம் டென் சி பண்ணி எடுக்கலாம். ஃபார்ம் டென் டினா ஸ்கீம் சர்டிஃபிகேட் வாங்கிடணும். பத்து வருஷத்துக்கு மேலே போயிடுச்சுன்னா, நீங்கள் கம்பெனியில் வேலை செய்யலை, பிஸ்னஸ் பண்ண போறீங்கன்னா ஒரு ஸ்கீம் சர்டிஃபிகேட் வாங்கி வச்சிடணும். ஒரு ஐம்பது வயசுக்கு மேலே நீங்கள் வந்து பென்ஷன் எலிஜிபிள், அப்போ பாதி அமௌண்ட் தருவாங்க, ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஐம்பத்தெட்டு வயசுக்கு மேலே அறுபது வயசுக்கு மேலே பண்ணிங்கன்னா ஃபுல் பேமெண்ட்டு பென்ஷன் வரும். இந்த எரர் தான் இங்கே சொல்ல வந்தேன். பென்ஷன் ஷேரில் காட்டுற amount already form ten C நீங்கள் எடுத்திருந்தீங்க அப்படின்னு தெளிவாக உங்களுக்கு புரியணும். ஃபஸ்ட்டு உங்கள் அமௌண்ட்டு எவ்வளோ இருக்குது, அதில் எம் கம்பெனி ஷேர் எவ்வளோ, உங்கள் ஷேர் எவ்வளோ, பென்ஷன் சேலரி எவ்வளோன்னு டீட்டெயில் கரெக்டாக தெரிஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குழப்பம் வராது. கிளைம் ரிஜெக்ட் ஆகுதுன்னா அந்த ரீசன் என்ன ரிஜெக்ட் பண்ணாங்களோ அந்த ரீசனை மேக்ஸிமம் கரெக்ட் பண்ணுங்கள். திருப்பி திருப்பி அப்படியே அப்ளை பண்ணாதீங்க. அதே மாதிரி பாஸ்புக் வெப்சைட் பாருங்கள், எப்போ அப்டேட் பண்ணாங்கன்னா இருபது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அதுக்கப்புறம் இன்னும் அப்டேட் பண்ணல. ஆனால் விரைவில் அப்டேட் வரப்போகுது. ஹையர் பென்ஷனோட கால்குலேட்டர்லாம் எடுத்துகிட்டு வரணும். அதெல்லாம் வந்தனால இப்போ பிப்ரவரியில் கண்டிப்பாக பாஸ்புக் அப்டேட் வரும், எதிர்பார்க்குறோம். நன்றி. அடுத்த பதிவு இன்னும் பயனுள்ள தகவலாக இருக்கும். தொடர்ந்து சேனல் ஃபாலோ சேனல் ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைப் கிட்ட நெருங்க வர போகிறேன். எல்லாருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். தெரி உங்களால் தான் இந்த முயற்சி. நன்றி.